அல்சருக்கும் நெஞ்சு எதுக்களிப்புக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. சில பாட்டி வைத்தியம் சொல்லட்டுங்களா? உடனடி நிவாரணம். வயிற்றுக்கு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி நல்லா கம கமன்னு ஒரு நல்ல மணத்தோட டேஸ்டோட இருக்கக்கூடிய இந்த ரெசிபி தாங்க உங்களோட நெஞ்சு எதுகளிப்பு பிரச்சனையை குறைக்க போகிற ரெசிபி. இதை பண்ணிங்கன்னா 95% பிரச்சனை சரியாகுது. 5% தான் மெடிக்கேஷனுக்கான ரோலே இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம், நான் doctor karthikeyan. இப்போது என் கையில் வந்து ஒரு கார்பனேட்டட் சோடா குளிர்பானம் இருக்குது அப்படின்னு வைங்களேன். அந்த சோடா பாட்டிலை நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி அதுக்கப்புறம் மூடியை திறந்தோன்னா என்ன ஆகுதுங்க, டம்முன்னு சோடா பீச்சு அடிச்சுக்கிட்டு அப்படியே வேகமாக வெளியே வர மாதிரி உங்கள் வயிற்றில் சில சமயம் ஒரு பிரச்சனை ஏற்படலாம். ஆனால் வித்தியாசம் என்னன்னா, உங்கள் வயிற்றிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த சோடா அப்படிங்கிறது உங்களோட நெஞ்சை ஃபயர் பண்ணக்கூடியதாக இருக்கு. நம்ம உடம்புக்குள்ளார ஒரு அற்புதமான சிஸ்டம் இருக்கு. அதாவது நம்ம வயிறு அப்படிங்கிறது இது அப்படின்னா அந்த வயிற்றுக்கு போகக்கூடிய உணவு இந்த குழாய் மூலமாக தான் போகுது. இது வந்து ஈசோஃபேகஸ் அப்படிங்கிற இந்த குழாய் 25 சென்டிமீட்டர் நீளமுடையது. இந்த குழாயோட இந்த பகுதியில் வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டு எப்பவுமே உட்கார்ந்துருப்பாரு. அவரு ஒரு பக்கமாக மட்டும்தான் ஆளுங்களை அனுப்புவாரு. ரொம்ப சின்சியரானவர். உள்ள போறவங்க உள்ள மட்டும்தான் போக முடியும், திரும்பி வெளியே வராதவாறு அவரு கதவை அடைச்சிருவாரு. அந்த மேஜிக் டோர் வந்து சில சமயம் ஓப்பன் ஆயிடுதுங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மேஜிக் டோர் இது ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகுது, வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய ஆசிட் 1.5லிருந்து 3.5 வரைக்கும் பிஹெச் இருக்கக்கூடிய அந்த காரத்தன்மை கொண்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து இப்படி வெளியே வர ஆரம்பிக்குது. அதாவது இந்த கேப் வழியா மேல வர ஆரம்பிக்குது. இதனால உங்க உணவு குழாய் பாதிக்கப்படுது. இதுதான் வந்து நெஞ்சு எதுகளிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. இதுக்கும் அல்சருக்கும் டிஃபரன்ஸ் இருக்குங்க. இதுல என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், சாப்பிட்டு முடிச்ச உடனே நெஞ்சு எரிச்சலா இருக்கா? குறிப்பா படுக்கும்போது இந்த அறிகுறி அதிகமாகுதா? நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கா? இதான் முதல் அறிகுறி. ரெண்டாவது, வாயில் வந்து ஒரு புளிப்பான சுவை தெரியுதா? பிட்டர் டேஸ்ட், புளிப்பு ஏப்பம் அப்படின்னு சொல்லலாம். மூணாவது, வாந்தி வரும் மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுதா? உண்மையிலேயே சில பேருக்கு வாந்தி கூட வரலாம். நாலாவது, உணவை விழுங்குறதுக்கு சிரமமா இருக்கா? தொண்டையில போய் உணவு சிக்கிற மாதிரி இருக்கா? அஞ்சாவது, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கா? ஆறாவது, நாள்பட்ட இருமல் இருந்துகிட்டே இருக்கா? நிறைய பேருக்கு இந்த ஒரு கடைசியா சொல்றேன் பாருங்க, நாட்பட்ட இருமல். சளி பிடிச்சி சரியா போன பின்னாடி கூட நிறைய பேருக்கு இந்த இருமல் நிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களே அறியாம அவங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இந்த GERD reflux ஒரு காரணமா இருக்கலாம் நாள்பட்ட இருமலுக்கு. மேலும் குரல் கரகரப்பு அது இரவு நேரத்துல கொஞ்சம் அதிகமா தெரியுது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த நெஞ்சு எதுக்களிப்புன்னு சொல்லக்கூடிய GERD reflux இருக்கலாங்க. நான் சொன்ன இந்த வால்வு தளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் உடல் எடை அதிகமாக இருக்கிறதுங்க. உடல் எடை அதிகமாக இருக்கும்போது, ப்ரெஷர் அதிகமாகும்போது ப்ரெஷர்னால எப்படி காற்று வெளியே வருதோ, ரிலீஸ் ஆகுதோ, அதே மாதிரி உணவு பேக் ஃபயர் ஆகி திரும்பி உணவு குழாய்க்குள்ள வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகுது உடல் எடை அதிகமாக இருக்கும்போது. நம்பர் 1 ரீசன். இரண்டாவது காரணம்ங்க, நம்ம உணவு குழாய் வயிறோட ஜாயின் ஆகுது இல்லையா, இந்த குறிப்பிட்ட பகுதியில் வந்து சில சமயம் இந்த வயிற்றோட ஒரு பகுதி இங்கே அப்படியே மேலே வந்துடலாங்க. இப்படி மேலே வந்துருச்சு அப்படின்னா அது ஹயாட்டஸ் ஹெர்னியா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு காரணம் வந்து அந்த ஜாயிண்ட்ல ஒரு கேப் இருக்கும். அந்த கேப் வழியா நம்ம வயிறே வந்து இந்த டியூப் பக்கத்தில் வந்துடும் கொஞ்சம். ஸோ அதனால வரக்கூடியது ஹயாட்டஸ் ஹெர்னியா. இந்த ஹயாட்டஸ் ஹெர்னியா இரண்டாவது மிக முக்கியமான காரணம். ஆஸ்துமா இருக்கவங்கள நிறைய பேருக்கு இது இருக்கும். உத்தர விதானம் வழியா வயிறு வெளியே வருதல் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லலாம். மூன்றாவதுங்க, சாப்பிடும் முறை. உணவு சாப்பிட்டு உடனே படுத்துறது, இரவு நேரத்தில் லேட்டாக சாப்பிட்டு படுக்கிறதுலாம் முக்கியமான காரணம். நாலாவதுங்க, சில உணவுகள், காரம், சாக்லேட், காஃபி, மது, இந்த 4 விஷயங்களும் இந்த கேட்டு ரிலாக்ஸ் ஆக ஹெல்ப் பண்ணும், ஃப்ரீ ஆகும். இதனால ஈஸியாக திருப்பி உணவு வெளியே வரும். அஞ்சாவது தனியாக நான் சொல்லணும், நிக்கோட்டின். அதுவுமே இந்த வால்வை ஃப்ரீ ஆக்கும். அந்த 1 வே வால்வு 2 வே வால்வாக மாறிடுது. அப்போ வால்வே கிடையாது, 2 வேவாக மாறுச்சுன்னா, வால்வு ரிலாக்ஸ் ஆச்சுன்னா வால்வோட ஃபங்க்ஷன் போச்சு. ஏழாவதுங்க, இப்போ கர்ப்ப காலத்தில் வந்து இயற்கையாக வந்து உடலோட பல விஷயங்கள் தளர்வடையும். தளர்வடைந்தால் தான் வந்து கரு வளரும், அந்த அளவுக்கு உடல் தாங்கும். ஸோ அப்படி தளர்வடைகிற நேரத்தில் இந்த வால்வு பகுதியும் தளர்வடையலாம். இதனால் இயற்கையாகவே அந்த ரிஃப்ளெக்ஸுங்கிறது வரும். கர்ப்பகாலம் முடிஞ்ச உடனே அது சரியாக போயிடும். கர்ப்ப காலத்தில் அந்த ஹார்மோன்ஸ் வந்து இந்த வால்வை ரிலாக்ஸ் பண்ணுது. கர்ப்பகாலம் முடிஞ்ச உடனே ஹார்மோன்ஸோட அளவுகள் குறைஞ்சிடுது. இதனால் வந்து பிரச்சனையும் குறைஞ்சிடுது. பேசிக்கலாக தக்காளி, எலுமிச்சை, ஆரஞ்சு, வினேகர் சேர்த்தப்பட்ட உணவுகள் இது எல்லாமே எரிச்சலை உண்டாக்கும். இதுதான் விஷயம். நிறைய பேர் வந்து என்னோட அல்சர் வீடியோவில் இதை கொடுத்து கேட்டிருந்தீங்க, எலுமிச்சையெல்லாம் வந்து அல்சர் அதிகமாகாதான. அல்சர் இல்லை, இது வந்து நெஞ்சு எதுகளிப்பு, ரிஃப்ளெக்ஸ், அசிடிட்டி. இதில் வந்து இந்த உணவுகள்லாம் ஒத்துக்காது. அல்சருக்கும் நெஞ்சு எதுகளிப்புக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் கொழுப்பு நிறைந்த உணவுகள், ஃப்ரைடு ஃபுட், இதுவுமே நெஞ்சு எரிச்சலை உண்டாக்கும். மற்றபடி சாக்லேட்டு, காஃபி, டீ, புதினா, சோடா, குளிர்பானங்கள் எல்லாமே நெஞ்சு எரிச்சலை அதிகப்படுத்தும். மிளகாய், காரமான மசாலாக்களும் ஒத்துக்காது. அதிக புளி சேர்த்தாலும் ஒத்துக்காது உணவுல. இப்போ காலையில இட்லி வித் பயங்கர காரமான மிளகாய் பொடினா ஒத்துக்காது. பொங்கல் ஆனால் அதில் அதிகமான நெய் சேர்த்திருந்தா ஒத்துக்காது. கார தோசை, ரவா தோசை, இதோட வெங்காய சட்னி சேர்த்து சாப்பிட்டோம்னா ஒத்துக்காது. மதியானம் புளிக்குழம்பு சாப்பிட்டா ஒத்துக்காது. ரசத்துல வந்து அதிக புளி சேர்த்துருந்தீங்கனாலும் ஒத்துக்காது. பிரியாணி அதிக எண்ணெய் மசாலா ஒத்துக்காது. வடை, அப்பளம், எண்ணெய் ஊற்றி பொரிக்கப்பட்ட எந்த விஷயங்களும் ஒத்துக்காது. என்ன டாக்டர் சாப்பிட்றது? வரேன், அடுத்து சொல்றேன். பஜ்ஜி, போண்டா, பக்கோடா, பரோட்டா, பூரி, சமோசா ஒத்துக்காது. எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் ஒத்துக்காது. என்ன சாப்பிட்லாங்க? வாழைப்பழம், இந்த மாதிரி பழங்கள்லாம் வந்து நேச்சுரல் ஆன்டாசிடு, நார்ச்சத்து நிறைந்தது. முழு தானியங்கள் நல்லது. ஆப்பிள், பப்பாளி, தர்பூசணி, கிருணி பழம் இதெல்லாம் ஒத்துக்கும். காலிஃப்ளவர், வெள்ளரி, பீன்ஸ்லாம் ஒத்துக்கும். கீரை வகைகள் ஒத்துக்கும். பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணாமல் நார்மலாக உருளைக்கிழங்கு சாம்பார், உருளைக்கிழங்கு மசால் கூட ஒத்துக்கும். ஆனால் அதிக மசால் இருந்தால் ஒத்துக்காது. காலையில் இட்லி ஒத்துக்குங்க.
தோசையுமே எண்ணெய் குறைவாக சேர்த்து சாப்பிடலாம். இடியாப்பம் வித் தேங்காய் பால் ஒத்துக்கும், உப்புமா ஒத்துக்கும், பொங்கல் நெய் இல்லாமல் சாப்பிட்டுக்க ஒத்துக்கும். மதியானம் சாதம் சிகப்பரிசியெல்லாம் நல்லாவே ஒத்துக்கும். சாம்பார் சாப்பிடணுன்னாலும் புளி குறைவாக இருக்கணும், காரம் குறைவாக இருக்கணும். கூட்டு எதுலேயுமே புளி சேர்த்தாம பார்த்துக்கோங்க. மோர் பொரியல், கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல், பீன்ஸு எல்லாமே ஒத்துக்கும். தயிர் சாதம் ஒத்துக்கும், ஆனால் லோ ஃபேட் மில்கில் செஞ்ச தயிராக இருக்கணும். பருப்பு வகைகளில் பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு எளிதாக ஜீரணமாக ஒத்துக்கும். பூசணிக்காய், சுரைக்காய், புடலங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, முருங்கைக்காய், கீரை வகைகள், முள்ளங்கி, முருங்கைக்கீரை எல்லாமே மிகச்சிறந்ததுங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களாம் சாப்பிட வேண்டிய உணவுகள் இதெல்லாம். ராகி கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி, சாதம் கஞ்சி, கம்பு கஞ்சி, கஞ்சி அப்பப்போ சாப்பிடலாம். சில பாட்டி வைத்தியம் சொல்லட்டுங்களா, உடனடி நிவாரணம். இளநீர் இருக்கு பார்த்தீங்களா, இளநீரில் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து குடிங்க, இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்குங்க வயிறு எரிச்சல்ல இருந்து. சாப்பிட்டு பின்னாடி சுக்கோடு சேர்த்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து மென்று சாப்பிடுங்க, ஜீரணத்துக்கு நல்லது, எதுக்களிப்பு வராது. இப்போ நெஞ்சு எதுக்களிப்பு உடனடியாக அந்த நெஞ்சு பகுதியில் அந்த எரிச்சல் வலி குறையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்கிட்ட இருக்கக்கூடிய சூப்பரான ஹோம் ரெமெடி இதுதாங்க. ஆஹா, நம்ம திறந்த உடனே, டப்பாவை திறந்த உடனே பயங்கரமான வாசனை. வேற ஒன்றும் இல்லைங்க, ஏலக்காய் தாங்க. சூப்பராக பொடி பண்ணி வச்சுருக்கிறோம், சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த டப்பா பாருங்கள், ஃபுல்லாக ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம். அஃப்கோர்ஸ் எல்லாருமே வச்சுருப்பீங்க, டீக்கு வச்சுருப்பீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வலியை குறைக்கிறதுக்கு இதுதாங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோமாங்க. கொஞ்சோண்டு ஏலக்காய் தூளை எடுத்து தயிரில் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி நல்லா கம கமன்னு ஒரு நல்ல மணத்தோட டேஸ்டோடு இருக்கக்கூடிய இந்த ரெசிபி தாங்க உங்களோட நெஞ்சு எதுகளிப்பு பிரச்சனையை குறைக்க போகிற ரெசிபி. தயிரோ மோரோ அதில் ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இது ஒரு கூலிங் ப்ராப்பர்ட்டி கொண்டது, தயிர் ப்ரோபயாட்டிக் ப்ராப்பர்ட்டி கொண்டது, இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும். வாழைப்பழம் பால் இதுவுமே இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா இது வந்து இயற்கையான ஒரு நேச்சுரல் ஆன்டாசிட் காம்பினேஷன். துளசி இலைகள் கொடுங்க, 5-6 துளசி மெல்லுங்க, இல்லை துளசியை கொதிக்க வைத்து டீயாக வடிகட்டி குடிங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி சித்த மருத்துவத்தில் கடுக்காய் ஊற வைத்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து செரிமானத்துக்கு நல்லது, அமிலத்தை பேலன்ஸ் செய்யக்கூடியது. ஒரு ஸ்பூன் வெட்டிவேர் 2 கப் தண்ணீரில் கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வடிகட்டி குடிச்சு பாருங்க, நல்லது. ஒரு ஸ்பூன் ஓமம் கொதிக்க வச்சு குடிக்கிறதும் வயிறு ப்ளோட்டிங், உப்புசம் எல்லாத்தையுமே குறைக்கும். ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க உணவை நன்றாக மென்று சாப்பிடுங்க. நல்லா மென்று சாப்பிட்றது உங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்ட உடனே போய் தூங்க போகாதீங்க, அது உங்களுக்கு தெரியும். சாப்பிட்டு 3 மணி நேரம் கழிச்சு தூங்குங்க. யூஸ்வலாக இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு லெஃப்ட் சைடு திரும்பி படுக்கிறது அப்படிங்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது வயிற்றோட அனாட்டமி அந்த மாதிரி இருக்கும். இந்த நெஞ்சு எதுகளிப்பு பிரச்சனை இருக்கிறவங்க ரைட் சைடு திரும்பி படுக்க வேண்டாம், மேபி இந்த ப்ராப்ளம் அதிகமாகலாம். தலையணை வச்சு படுங்க.
உடை லூஸ் ஃபிட்டிங்காக இருக்கட்டும், ரொம்ப டைட்டாக வயிற்றை அழுத்துற மாதிரி அணியக்கூடாது. முக்கியமாக புகை மதுவெலாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு வெயிட் லாஸுக்கு சின்சியராக முயற்சி செய்யுங்க. யோகா, மெடிடேஷன், டீப் ப்ரீத்திங், நல்ல 7 to 8 மணி நேரம் தூக்கம்லாம் முக்கியம். சாப்பிடும்போது நடுவில் நிறைய தண்ணி குடிக்காதீங்க. இந்த பிரச்சனை இருக்கவங்க குறிப்பாக இந்த பழக்கத்தை விட்டிங்கன்னா பெரிய ரிலீஃப் தெரியும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்காமல் ஒரு 15 நிமிஷம் கழித்து சாப்பிட்டு 15 நிமிஷம் கழித்து அதுக்கு மேலே நம்ம தண்ணீர் குடித்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சாப்பிடும்போதே தண்ணீரும் குடிக்கிறதுங்கிறது மேபி ஸ்டொமக் ஆசிடை டைல்யூட் பண்ணதோ என்னவோ, பட் இந்த மெத்தடு நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிறைய பேருக்கு இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. வாய்ப்பு கிடைக்கும் போது வாழை இலையில சாப்பிடுங்க. ஆல்ரைட்டுங்க, மருந்துகள் பொறுத்த வரைக்கும் நிறைய மருந்துகள் இருக்குங்க. ஆசிட் சுரப்பை குறைக்கக்கூடிய மருந்துகள் இருக்கு, ஆன்டாசிட்ஸு அந்த அசிடிட்டியை குறைக்கும், H2 blockers acid சுரப்பை குறைக்கும், பவர்ஃபுல்லான புரோட்டான் பம்ப் இனிபிட்டர் மருந்துகள் இருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து நீண்ட காலத்துக்கு எடுக்கிற பழக்கத்துக்கு மட்டும் வந்துடாதீங்க. ஒன்ஸ் அந்த பழக்கத்துக்கு வந்துட்டீங்கன்னா ரொம்ப நம்ம அடிமையாயிடுறோம் அந்த மாத்திரைகளுக்கு. எப்பவுமே கொஞ்சம் கூட நம்மளுக்கு அந்த மாத்திரை சாப்பிடலன்னா வயிறு ஜீரணமாகாம நெஞ்சு வலியால் பயங்கரமாக அவதிப்படுவாங்க. அதனால முடிஞ்ச அளவு நேச்சுரல் மெத்தட்ஸ்க்கு வர பாருங்க. எப்போ டாக்டரை பார்க்கணுன்னா உணவு விழுங்கவே சிரமமாக இருக்கு, வாந்தியில் ரத்தம் வருது, திடீர் எடை இழப்பு இருக்கு, கடுமையான நெஞ்சு வலி இருக்கு, 2 வாரங்களுக்கு மேலே இந்த அறிகுறி தொடர்ந்து கொண்டே இருந்தால் நீங்களா எந்த ஒரு செல்ஃப் டயக்னோசிஸ் பண்ணாமல் டாக்டர் போய் பாருங்க. பொதுவாக இந்த பிரச்சனையை குணமாக்கிறதுக்கு 40% உணவு பழக்க மாற்றம், 30% வாழ்வியல் முறைகளில் மாற்றம், 15% மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மாற்றம், 10% தூக்கத்தில் மாற்றம், நல்ல தூக்கம் கொண்டு வர்றது. இதை பண்ணிங்கன்னா 95% பிரச்சனை சரியாகுது. 5% தான் மெடிக்கேஷனுக்கான ரோலே இருக்குது. GERD குறித்த நெஞ்சு எதுகளிப்பு குறித்த இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு தந்திருக்கும்னு நம்புகிறேன். ப்ளஸ் இதில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் doctor karthikeyan தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.